வணக்கம் நண்பர்களே. கணவன் மனைவிக்கு இடையே நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். கணவன் சொல்கிறாரு, இங்கே பாரு, கொஞ்சம் திரும்பி படு, உங்ககிட்ட பேசணும். மனைவி, அதெல்லாம் முடியாது, எனக்கு தூக்கம் வருது போங்க. கணவன், இப்போ நான் என்ன கேட்டுட்டேன் உங்ககிட்ட? கொஞ்சம் பேசணும் அதானே கேட்டேன். மனைவி, அதுக்கு இப்போ தான் நேரம் கிடைச்சிதா? பேசாமல் தூங்குறீங்களா இல்லையா? கணவன், வேறு எப்போ தான் உங்ககிட்ட பேசுகிறது? பகலில் வேலை, பசங்க இருக்காங்க. மனைவி, நான் காலையில் சீக்கிரமாக எழுந்திரிக்கணும், என்னை தூங்க விடுங்க. கணவன், இல்லடி கொஞ்சம் திரும்பி தான் பாரேன். மனைவி, உங்களை பற்றி எனக்கு தெரியும், நான் ஒன்றும் மெஷின் இல்லை சரியா? இப்போ தூங்குறீங்களா இல்லையா? கணவன், என்னடி இப்படி பேசுகிற? இப்போ உனக்கு என்னதான் அப்படி பிரச்சனை? மனைவி, எப்படிங்க இப்படி வாய் கூசாமல் கேட்க முடியுது? என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுலேருந்து அப்படி என்ன பெருசாக பண்ணிட்டீங்க? எல்லோர் மாதிரியும் தினமும் வெளியில் கூட்டிகிட்டு போங்கன்னு அடம் பிடிக்கிறேன்னா, எனக்கு அது இது வேணும்னு உங்ககிட்ட தினமும் கேட்குறேன்னா, வருஷத்துக்கு ஒரு நாள் தீபாவளி வருதுன்னு தானே கேட்குறேன், அதை கூட வாங்கி தர மாட்டீங்களா? நானும் மனுஷி தான், புரிஞ்சுக்கோங்க. சத்தியமாக அவனிடம் இதற்கு விடை இல்லை. கணவன் கவலையுடன், சரி தூங்கு. மனைவி, நாய் மாதிரி நான் கத்திக்கிட்டே இருக்கிறேன், தூங்க நான் சொல்கிறீங்க? கணவன், இப்போ என்னதாண்டி என்ன பண்ண சொல்கிற? திரும்பி பாரு என கேட்டது தப்பா? நான் தனியார் கம்பெனியில் மாத சம்பளம் வாங்குறவன், பிஸ்னஸ் பண்ணலை, எப்போ வேலை போகணும்னே தெரியாது. வெளியே போக சொன்னால் உடனே வெளியே வர வேண்டியதான். ஒரு மாதம் என் சம்பளம் இல்லைன்னா என்ன ஆகும் தெரியுமா? பைக் வேண்டாம், பையனை வச்சுட்டு வெளியே போக முடியல, எல்லாரும் காரில் தான் ஸ்கூலுக்கு வராங்கன்னு சொன்னேன். லோன் போட்டு கார் வாங்கினேன். வாடகை வீட்டில் இருந்தால் உங்கள் வீட்டில் மதிக்க மாட்டாங்கன்னு சொன்னேன். சரி, இருந்த பணத்தை எல்லாம் போட்டு இந்த ஃப்ளாட்டு வாங்கிட்டேன். இதுக்கு மேலே அப்பா அம்மா ஹாஸ்பிட்டல் செலவு, வீட்டு செலவு, பிள்ளைகள் படிப்பு, இதையெல்லாம் பார்க்கணும். ஒரு மாதம் லோனுக்கு மட்டும் எவ்வளவு போகுதுன்னு தெரியுமா? என்னைக்காவது கேட்டிருக்கியா? இல்லை என்ன பண்ண போகிறீங்கன்னு ஏதும் டிஸ்கஸ் பண்ணியிருக்கியா? ஒன்றுமே இல்லை. நானும் நீ கஷ்டப்படுவேன்னு எதுவும் சொல்கிறதும் இல்லை. சம்பளம் போட்ட மறுநாளே தீர்ந்து போய் கடன் வாங்க வேண்டியதாக இருக்குது. உனக்கு எப்படி என் கஷ்டம் புரியும்? உங்கள் வீட்டில் ஏதும் கொடுத்து உதவ போகிறாங்களா? நான் தான் எல்லாத்தையும் பார்க்கணும். தீபாவளிக்கு மட்டுமல்ல, எப்பயுமே நீ கேட்டதையெல்லாம் வாங்கி தரணும்னு எனக்கு ஆசை தான். உன்னையும் பிள்ளைகளையும் அடிக்கடி வெளியே கூட்டிகிட்டு போகணும்னு எவ்வளோ ஆசை தெரியுமா? எனக்கு ஆசை இருக்காதா? நம்ம சூழ்நிலை அப்படி இருக்குது. நம்ம பிள்ளைகளோட எதிர்காலத்துக்கு சேர்த்து வைக்கணும், நல்லா படிக்க வைக்கணும், ஒரு நல்ல அப்பாவாக இருக்கணும்னு எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா? பெற்றவங்களுக்கு நல்ல பிள்ளையாக இருக்கணும், கட்டிய மனைவியை சந்தோஷமாக வச்சுக்கணும்னு எவ்வளோ போராடுறேன் தெரியுமா? இப்போது அவளிடம் விடை இல்லை. இதில் யாரை தப்பு சொல்வது? யார் மீது குற்றம் சுமத்துவது? திருமணத்திற்கு பிறகு ஒவ்வொருவரும் கிணற்றில் தள்ளிவிடப்பட்டு அவர்களாகவே நீச்சல் கற்றுக்கொள்கிறார்கள்.
இதில் கரை சேர்வோரும் உண்டு, மூச்சு முட்டி மூழ்குவோரும் உண்டு. ஒரு குடும்பத்தில் தனக்கானவர்களுக்காக சின்ன சின்ன தியாகம் செய்து வாழ்வது இன்பம் என்பதை கணவன் மனைவி இருவரும் உணரும் போதுதான் அது இல்லறம். இல்லையேல் அது நரகம். மரத்தில் பூக்களின் அழகு தெரியும், கனியின் ருசி தெரியும், அதற்கு காரணமான வேரினை பற்றி தெரிவதில்லை. நல்ல ஆண் பெண் குடும்பத்தின் ஆணிவேர். எந்த ஆணும் தன் மனைவி பிள்ளைகள் விரும்பி கேட்பதை வாங்கி கொடுக்க கூடாது என நினைப்பது இல்லை. தன் குடும்பத்தின் நாளைய செலவை அவன் நினைவில் வைத்தே தன் ஆசைகளை அடக்குகின்றான். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.